திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதனன தந்தனன் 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 தனதனன தந்தனன் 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 தனதனன தந்தனன் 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 தனதான. புணரியும னங்கனம் புஞ்சுரும் புங்கருங் கயலினொடு கெண்டையுஞ் சண்டனுங் கஞ்சமும் புதுநில வருந்தியுந் துஞ்சு நஞ்சும் பொறுப்பெறிவேலும் பொருவெனஇ கன்றகன் றங்குமிங்குஞ் சுழன்றிடைகடைசி வந்துவஞ் சம்பொதிந் திங்கிதம் புவியிளைஞர் முன்பயின் றம்பொனின் கம்பிதக் குழைமோதி குணலையொடு மிந்த்ரியஞ் சஞ்சலங் கண்டிடும் படியமர் புரிந்தருஞ் சங்கடஞ் சந்ததங் கொடுமைசெய்து சங்கொடுஞ் சிங்கிதங் குங்குடைக் கணினார்பால் குலவுபல செந்தனந் தந்துதந் தின்புறும் த்ரிவித கரணங்களுங் கந்தநின் செம்பதங் குறுகும் வகை யந்தியுஞ் சந்தியுந் தொந்தமற் றமைவேனோ துணர்விரி கடம்பமென் தொங்கலும் பம்புறும் புழுகும சலம்பசுஞ் சந்தனங் குங்குமந் தொகுகளப முந்துதைந் தென்றுநங் கொன்று பத்திரு தோளும் தொலைவில் சண்முகங்களுந் தந்த்ர மந்த்ரங்களும் பழநிமலையும் பரங்குன்றமுஞ் செந்திலுங் துதிசெயுமெய் அன்பர்தஞ் சிந்தையுஞ் சென்றுசைப்பதி வாழ்வாய். கனபன புயங்கமுங் கங்கையுந் திங்களுங் குரவு மருகுங் குறுங் தும்பையுங் கொன்றையுங் கமழ்சடில சம்புவுங் கும்பிடும் பண்புடைக் குருநாதா. கனகுடகில் நின்ற குன்றந்தருஞ் சங்கரன் குறுமுனி கமண்டலங் கொண்டுமுன் கண்டிடுங் கதிசெய் நதி வந்துறுந் தென்கடம்பந்துறைப் பெருமாளே.